தமிழ்நாட்டின் முப்பத்தாறு சுங்கச்சாவடிகளில் சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் Chengalpattu மாவட்டம் பரனூர் சுங்கச்சாவடியிலிருந்து நேரலையில் இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் ராபர்ட். ராபர்ட், இப்போ சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டுருச்சு, அங்க வாகன ஓட்டிகள் என்ன சொல்றாங்க?
கண்டிப்பா அபிநயா, இப்போ குறிப்பா Chengalpattu மாவட்டத்தில் வந்து இரண்டு முக்கிய நுழைவாயில்கள், இரண்டு சுங்கச்சாவடிகள் உள்ளது. ஒன்று ஆத்தூர் சுங்கச்சாவடி, மற்றொன்று பரனூர் சுங்கச்சாவடி. இந்த இரண்டு சுங்கச்சாவடியிலும் இன்று நள்ளிரவு முதல் கட்டணங்கள் உயர்ந்துள்ளது. குறிப்பாக பதினைந்து சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் கட்டணங்கள் உயர்ந்துள்ளதாக தற்போது விலைப்பட்டியல் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் இந்த சுங்கச்சாவடி வழியாக தென் மாவட்டங்களிலிருந்து சென்னைக்கு வர வேண்டிய ஒரு முக்கிய நுழைவாயில் என்பதால் இது இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இது காலாவதியானதாக ஒரு சிஏஜி அறிக்கை தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் தொடர்ந்து இந்த பரனூர் சுங்கச்சாவடியில் கட்டண உயர்வு அதிகரித்துள்ளது. இது குறித்து நம்மிடையே இந்த லாரி உரிமையாளர் சங்க தலைவர் கணேஷ் இருக்கிறார். அவரிடம் வந்து இப்ப தற்போது கேட்போம். இது எப்படி, எவ்வளவு உயர்ந்திருக்கு, என்னென்ன பாதிப்பு இருக்கு உங்களுக்கு?
அதாவது ஏப்ரல் ஒன்னாம் தேதி உயர்த்தப்பட வேண்டிய கட்டணம் இந்த தேர்தல் நடத்தை விதிகளுக்காக, எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்டுக்காக ரெண்டு மாதங்கள் காலம் தாழ்த்தி நேற்று நள்ளிரவு பன்னெண்டு மணியிலிருந்து கட்டண உயர்வு என்ற செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. அதாவது இந்த கட்டண உயர்வு அவசியமற்றது, தேவையற்றது. ஆண்டொன்றுக்கு லட்சக்கணக்கான வாகனங்கள், புதிய வாகனங்கள் பதிவு செய்யப்படுகிறது. அப்படி கூடுதலாக வாகனங்கள் பதிவு செய்யப்படும் பொழுது கட்டணம் குறைக்கப்பட வேண்டும். அதை விட்டுவிட்டு கட்டணம் உயர்த்துவது என்பது இங்கே சாமானிய மக்கள் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய பொருட்களின் விலையெல்லாம் உச்சத்தை எட்டக்கூடிய, உயரக்கூடிய பெரும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இது ஒரு காலமும் சாமானிய மக்களுக்கு ஆதரவாக இருக்காது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய சொல்வ விரும்புகிறேன். அது மட்டுமல்லாது இந்திய ஒன்றியத்தில் மட்டும்தான் ஒரு வாகனத்திற்கு மூன்று வரிகள் செலுத்த வேண்டிய அவல நிலை இருக்கிறது. நாங்கள் லாரிகளை வாங்கும் பொழுதே சாலை வரி செலுத்துகிறோம். அது மட்டுமல்லாது எரிபொருள் நிரப்பும் பொழுது, டீசல் நிரப்பும் பொழுது செஸ் வரி செலுத்துகிறோம். அந்த செஸ் வரியும் சாலை பராமரிப்புக்காக பயன்படுத்தக்கூடிய நிதி. அது மட்டுமல்லாது மிகப்பெரிய ஒரு கட்டண கொள்ளை நடத்தக்கூடிய இந்த சுங்க வரியை செலுத்துகிறோம். அதாவது ஒரு வாகனத்திற்கு மூன்று வரி செலுத்தக்கூடிய அவல நிலை இந்திய ஒன்றியத்தில் அமைகிறது. இதை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாது இந்த பரனூர் சுங்கச்சாவடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலேயே காலாவதியானதாக சிஏஜி அறிக்கை கொடுத்திருக்கிறது. ஏறத்தாழ நான்கு ஆண்டுகளாக.
முப்பத்தாறு சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு அமலுக்கு வந்திருக்கிறது. சுங்கச்சாவடிகளே தேவையில்லை என்று சொல்லப்படக்கூடிய நிலையில், அது சார்ந்த விஷயங்கள் தேர்தல் அறிக்கைகளிலும் கட்சிகள் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இந்த கட்டண உயர்வு, அதற்கான கண்டனத்தை மக்கள் தெரிவித்து வருகிறார்கள். விரிவான விவரங்களுக்கு நன்றி ராபர்ட்.